Koo Koo T V.
பாரம்புரின்னு பேர் கொண்ட ஒரு கிராமம் இருந்தது. அந்த இடத்துல மஞ்சோத் தன்னோட மனைவி ரிச்சாவோட வாழ்ந்து வந்தாரு. மஞ்சோத் கிராமத்துல மரங்களை வெட்டி ஜனங்களுக்கு வீடு கட்டுவாரு. அப்புறம் அதை பழுது பார்க்கவும் செய்வாரு. மஞ்சோத் மனசளவுல ரொம்ப தூய்மையானவர். கிராமத்து ஜனங்க எல்லாரும் அவர் மேல நிறைய மரியாதை வச்சிருந்தாங்க.
மக்களோட வீடு கட்டும்போது சந்தோஷம் கிடைக்கிறதில்ல, அந்த சந்தோஷம் வேற எந்த வேலையிலும் கிடைக்கிறதில்ல.
ஆமா, நல்லா தான் இருக்கும். மழை காலத்துல கூட உங்களுக்கு நிறைய வேலை கிடைக்குதுல்ல, அதனால தான் நீங்க இவ்வளவு சந்தோஷமா இருக்கீங்க.
ஆ ஆ நிறைய வேலை இருக்குதான். ஜனங்களோட வீடை மழையிலேருந்து காப்பாற்றுறதும் ஒரு வேலை தானே.
நீங்க தான் மக்களுக்கு நல்லது பண்ணிட்டு இருக்கீங்க. ஆனா கிராமத்து ஜனங்க கொஞ்சம் கூட நல்லவங்களா இல்ல. தினமும் ஒவ்வொரு வீட்லயும் திருட்டு நடக்குது. ஜமீன்தார் தலைவரை பார்த்து பொறாமப்படுறது, ஒருத்தர் ஒருத்தர் பொறாமப்பட்டுக்கிறது, ஜனங்க முதுகுக்கு பின்னாடி தப்பா பேசுறது, இதானே இந்த கிராமத்துல நடக்குது.
அட, எல்லாருமே தப்பாக பேசுகிறாங்கன்னா அதுக்கு அர்த்தம் நாமளும் அவங்கள பற்றி தப்பாக பேசணும்னு இல்லை. சரி விடு, நான் இப்போ கிளம்புறேன். நான் இன்னைக்கு தலைவரோட புது வீடு கட்ட போகணும்.
மஞ்சோத் கோடாரியை எடுத்துக்கிட்டு காட்டுக்குள்ள போனாரு. அப்புறம் மரத்தை வெட்ட ஆரம்பிச்சாரு.
இன்னைக்கு எனக்கு என்ன தோணுதுன்னா, இன்னைக்கு நாள் முழுக்க இந்த மரத்தை வெட்டுறதுலேயே போயிடும் போல இருக்கே. சீக்கிரமாக இந்த மரக்கட்டைகளெல்லாம் வெட்டி அப்புறம் தலைவரோட புது வீடு கட்டுறதுக்கு ஆரம்பிக்கணும்.
அந்த காட்டுல மழை பெய்ய ஆரம்பிச்சிடுச்சு. அப்புறம் ஆகாயத்துல இருந்து ஒரு மனிதர் கீழே வந்தாரு. அவருடைய இடது கையில ஒரு சின்ன மேகம் இருந்தது.
சரி, நீங்கள் யாரு? நான் யாராக இருந்தாலும் அதை பற்றி நீ கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நீ ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கோ, நான் மழையிலேருந்து வந்திருக்கேன். அப்புறம் இந்த கிராமத்தில் சீக்கிரம் வெள்ளம் வரப்போகுது. அதனால் யாராலையும் வீட்லேயும் இருக்க முடியாது, வீட்டுக்கு வெளியவும் இருக்க முடியாது. நிலத்துல கால் வைக்கிற அளவுக்கு ஒரு மனுஷன் இந்த கிராமத்தில் இருக்க முடியாது. ஆனால் ஏன் அப்படின்னா எல்லாரும் இறந்துருவாங்களா? இந்த கிராமத்து ஜனங்களோட பாவ மூட்டை பெருசாயிடுச்சு. இங்கே இருக்கிறதுலே நீ மட்டும்தான் ரொம்பவே நல்ல மனசுடையவனாக இருக்க. நான் இப்போ உன்கிட்ட சொல்ல போகிற விஷயத்த கவனமாக கேளு. ஒரு பெரிய படகை தயார் பண்ணிக்கோ. அந்த படகுல எவ்வளோ பேரால் உட்கார முடியுமோ அவ்வளோ மக்களை அதுக்குள்ளே ஏற்றி உட்கார வச்சுக்கோ. என்னோட கையில் ஒரு மேகத்துண்டு இருக்கு. இது சீக்கிரமாகவே கருப்பு மேகமாக மாறிடும். அப்புறம் சுனாமியால் இந்த கிராமத்தை அது கூடவே கூட்டிகிட்டு போயிடும். ஆனால் என்னால் இவ்வளோ பெரிய படகை இவ்வளோ சீக்கிரமாக எப்படி செய்ய முடியும்?
மழை மூலமா வந்திருக்கிற அந்த மனிதர் மஞ்சோத் கையில ஒரு பெரிய தங்க கோடாரிய கொடுத்தாரு.
இதை பயன்படுத்தினா ஒரே தடவையில் மரத்தை வெட்ட முடியும். இந்த ஆயுதத்தை கண்டிப்பாக உன்னால் தான் பயன்படுத்த முடியும். இதை கையில் எடுத்தாலே உனக்கு ரொம்ப பலசாலியான மனுஷனோட சக்தி கிடைச்சிடும். போ, நான் உனக்கு சொன்ன அந்த வேலையை முழுமையாக்கு.
மஞ்சோத் தலைவர்கிட்ட போய் நடந்த விஷயங்கள் எல்லாத்தையும் சொன்னாரு.
இதுதான் விஷயம்னா நீ சீக்கிரமாகவே படகு கட்ட ஆரம்பிச்சிரு. நான் கிராமத்தில் எல்லாரையும் எச்சரிச்சிட்டு வரேன். அப்புறம் அவங்களுக்கு இந்த செய்தியை சொல்கிறேன்.
ஆனா அங்க மழை நிக்கிற மாதிரியே தெரியல. மஞ்சோத் காட்டுக்குள்ள போனாரு. அப்புறம் அந்த கோடாரியால மரங்களை வெட்ட ஆரம்பிச்சாரு. மஞ்சோத் பெரிய படக செய்ய ஆரம்பிச்சாரு. அப்புறம் இன்னொரு பக்கம் தலைவர் பஞ்சாயத்தை கூட்டி கிராமத்து மக்களை வர வச்சாரு. அவங்க கிட்ட விஷயங்கள் எல்லாத்தையும் சொன்னாரு. அது சரி, இந்த தலைவர் இப்ப புதுசா ஒரு கதையை எடுத்துட்டு வந்துட்டாரா? நீங்க சொல்றது எதையுமே நான் நம்ப போறதில்ல.
இது ஒன்றும் நாடகம் இல்லை, இது உண்மைதான். நீயே உன் கண்ணால் பார்த்துக்கிட்டு தானே இருக்க. மழை கொஞ்ச நாளாவே நிற்கவே மாட்டேங்குது. இன்னும் ஒரு வாரம் இப்படியே போனால் இந்த கிராமம் மொத்தமும் தண்ணிக்குள்ளே மூழ்கிடும்.
கிராமத்து ஜனங்க தலைவர் சொன்னதை கேட்டுக்கிட்டாங்க. ஆனா ஜமீன்தார் அம்மா அந்த படகுல உட்காரத்துக்கு மறுத்துட்டாங்க. ஒரு வாரத்துக்கு அப்புறமா மஞ்சோத் ஒரு பெரிய படகை செஞ்சாரு. ஜமீன்தார் அம்மாவை தவிர தலைவர் அப்புறம் கிராமத்து ஜனங்க அந்த கப்பல்ல ஏறிட்டாங்க. அந்த கிராமமே வெறிச்சோடி போயிடுச்சு. அப்புறம் ஒரு பெரிய அலை கிராமத்துக்குள்ள நுழைஞ்சது.
பாருங்க பாருங்க, தண்ணியோட பெரிய அலை மொத்த கிராமத்தையும் அழிக்கிறதுக்கு வந்துக்கிட்டு இருக்கு. ஆனால் இதுக்கெல்லாம் நாம் பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. நாம தான் இப்போ படகுல இருக்கோமே.
ஜமீன்தார் அம்மா அந்த கப்பலை நோக்கி வந்தாங்க. ஐயோ இருங்க, எனக்கா கொஞ்சம் இருங்க, என்னை விட்டுட்டு எங்க போறீங்க? மஞ்சோத் ஜமீன்தார் அம்மாவையும் அந்த கப்பல்ல ஏத்திக்கிட்டாரு. அப்புறம் சுனாமி மொத்த கிராமத்தையும் தனக்குள்ள உள்வாங்கிக்கிச்சு. நல்ல வேளை நான் இப்படிங்கிறதுக்குள்ள தப்பிச்சேன். ஜமீன்தார் அம்மா அந்த கப்பலை பார்த்தாங்க. அப்படியே ஆச்சரியத்துல முழுகிட்டாங்க. ஓ, இந்த கப்பல் எவ்வளோ பெரிய கப்பல்! ஆனா இங்க எதுக்காக இவ்வளோ மரங்களை கொண்டு வந்து வச்சிருக்கீங்க? மஞ்சோத் கிராமத்து ஜனங்க கிட்ட என்ன சொன்னார்னா,
கிராமத்து மக்களே கவனமாக கேளுங்க. இந்த மரங்களை எல்லாம் நான் உங்களுக்காக தான் பாதுகாப்பாக எடுத்து வச்சிருக்கேன். என்கிட்ட உங்கள் எல்லாருக்காகவும் இந்த படகுல வீடு கட்டுறதுக்கான நேரமே இல்லாமல் போச்சு. சரி மஞ்சோத், நீ மட்டும் இல்லைன்னா எங்கள் நிலைமை என்ன ஆயிருக்கும்? எல்லாரோட வீடையும் நாம் அற்புதமாக கட்டி முடிக்கலாம். வீட்டில் இருக்கிற குடும்பத்தை ஆளுங்க கூட சேர்ந்துக்கிட்டு உங்கள் வீடை நீங்கள் கட்டிக்கோங்க. ஆமாம், ஒருவேளை உங்கள் வீட்டில் ஆளுங்க கம்மியாக இருந்தாங்கன்னா நீங்கள் உங்களுக்காக சின்னதாக வீடை கட்டிக்கோங்க. ஒருவேளை நிறைய பேர் இருந்தாங்கன்னா அப்போ பெரிய வீடை கட்டிக்கோங்க.
நிச்சயமா கூடாது. எனக்கு அதிகமான இடம் இந்த கப்பல்ல வேணும். கிராமத்துல எனக்கு இடம் அதிகமா இருந்தது. வாய முடுங்கம்மா, இது ஒன்றும் கிராமம் கிடையாது. நீங்க நினைச்ச மாதிரி செய்யறதுக்கு எந்த உரிமையில நீங்க பெரிய வீடு கேக்குறீங்க? மஞ்சோத் என்ன சொல்றாரோ அப்படித்தான் நடக்கணும்.
ஆமாம் ஆமாம், இப்போவும் நீ ஒன்றும் ஜமீன்தார் கிடையாது, ஒரு சாதாரண மனுஷி தான், அதுவும் எங்களை மாதிரி.
எல்லாரும் அவங்க அவங்களுக்குன்னு ஒரு வீடு கட்ட ஆரம்பிச்சாங்க. அப்புறம் ஜமீன்தார் அம்மா அவங்களுடைய சுயரூபத்தை அவங்களால மறைச்சிக்க முடியல. ஒரு காலம் இருந்தது, என்கிட்ட அளவுக்கு அதிகமான பணமும் சொத்துக்களும் இருந்தது. நிலத்துக்கு எந்த குறவும் இல்லாம இருந்தது. வயல்ல விவசாயமும் ரொம்ப நல்லா இருந்தது. எல்லாரும் என்கிட்ட மரியாதையா நடந்தாங்க. இது எல்லாமே ஒரே நிமிஷத்துல என் கையை விட்டு போயிடுச்சு. எல்லாத்துக்கும் காரணம் இந்த சுனாமி தான். இப்ப எல்லாரும் அந்த மஞ்சோத்தையும் அந்த தலைவரையும் தான் மதிக்கிறாங்க. நான் இதுக்கு ஏதாவது செஞ்சே ஆகணும். அப்பதான் ஜமீன்தார் அம்மாவோட பழைய வேலைக்காரன் வீரு அவங்க கிட்ட வந்தான். வா வீரு வா, என்ன ஆச்சு? இந்த கப்பல்ல வந்ததுக்கு அப்புறமா நீ என்னை பார்க்கவே வரல. வேலை எதுவும் செய்ய விருப்பம் இல்லையா? சரி சொல்லு, இந்த மஞ்சத்தோட கோடாரி கதை என்னது?
ஆமாம், மஞ்சோத் கிட்ட ஒரு கோடாரி இருக்குது. அதனால் அவனுக்கு பலசாலிகளோட சக்திகள் கிடைக்குது. அது மட்டும் இல்லாமல் நான் இன்னொரு விஷயமும் பார்த்தேன். அவன் அந்த கோடாரியால் மரங்களை வெட்டும்போது அப்போது அந்த மரம் மறுபடியும் வளர்ந்துடுது, அப்புறம் பழங்களும் கொடுக்க ஆரம்பிக்குது. அப்புறம் முதலாளியம்மா, நான் வேலையை பற்றி பேசணுன்னா நான் உங்களுக்காக இனிமே எப்போவும் வேலை செய்ய மாட்டேன்.
இப்படி சொல்லிட்டு வீரு அந்த இடத்த விட்டு போயிட்டான். அப்புறம் இன்னொரு பக்கம் தலைவரும் மஞ்சோத்தும் அந்த கப்பல்ல எல்லாருக்கும் சரிசமமான வீடை கட்டினாங்க. ஜமீன்தார் அம்மாவுக்கும் ஒரு வீடு கிடைச்சது. அது ஒருத்தர் தங்குற அளவுக்கு மட்டுமே இருந்தது. மாட்டேன் மாட்டேன், நான் இங்க இருக்கவே மாட்டேன். என்னோட வீடு இதை விட பெரிய வீடு. இந்த வீட்டில் ஒரு ஆள் மட்டும்தான் இருக்க முடியும். எனக்கு எல்லாம் திரும்பி கிடைச்சாகணும். நான் அந்த மஞ்சோத் கிட்டேருந்து எல்லாத்தையும் பறிச்சுப்பேன். மஞ்சோத்தும் தலைவரும் கப்பல்ல இருந்த மீத மரங்களை வெட்டிட்டு இருந்தாங்க. அப்பதான் ஜமீன்தார் அம்மா கையில லட்டுவை எடுத்துக்கிட்டு அந்த இடத்துக்கு வந்தாங்க. தலைவரையா, அப்புறம் மஞ்சோத், உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. எனக்கும் இந்த கிராமத்து ஜனங்களுக்கும் உதவி செஞ்சதுக்கு, எனக்கு புது வீடு கொடுத்ததுக்கும் நன்றி. இந்தாங்க, நான் உங்களுக்காக லட்டு கொண்டு வந்திருக்கேன். இந்தாங்க சாப்பிடுங்க.
அற்புதம்! இன்னைக்கு இந்த படகு கிராமத்தில் ஒரு புது சந்திரன் எப்படி வந்துச்சு? உங்களை பார்க்கும்போது ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. ஆ ஆ உங்களுக்கு சந்தோஷம்னா எனக்கும் சந்தோஷம்தான். கொடுங்க, லட்டுவை கொடுங்க.
தலைவரும் மஞ்சோத்தும் அந்த லட்டுவை சாப்பிட்டாங்க. சாப்பிட்ட கொஞ்ச நேரத்திலேயே அவங்க கீழே விழுந்துட்டாங்க. அப்புறம் அவங்க ஆழ்ந்த நித்திரையில தூங்கினாங்க. அப்புறம் ஜமீன்தார் அம்மா மஞ்சோத்தோட கோடாரிய திருடிட்டாங்க. அதை எடுத்துக்கிட்டு தான் வீட்டுக்கு வந்துட்டாங்க. இப்பதானே இருக்கு கதையே. நான் என்னுடைய வீட்டை இந்த கப்பல்லையே பெரிய வீடா கட்டுவேன். அதுக்கப்புறம் என்னுடைய அதிகாரம் மறுபடியும் நடக்கும். கிராமத்துல ஜனங்க மறுபடியும் என்ன மதிக்க ஆரம்பிப்பாங்க. அப்புறம் எனக்கு கீழே வேலை செய்வாங்க. ஜமீன்தார் அம்மா அந்த கோடாரியை கையில் எடுத்தாங்க.
இந்த கோடாரி ரொம்பவே சக்தி வாய்ந்ததாமே. இத தொட்டதுமே எனக்கே ஒரு புது பலம் கிடைச்ச மாதிரி இருக்கு. இப்பதான் இருக்கு. இந்த கோடாரியோட பலத்தால நான் அடுத்தவங்க வீட்டையும் பறிக்க ஆரம்பிப்பேன். ஜமீன்தார் அம்மா அக்கம் பக்கத்துல இருந்த வீடு எல்லாத்தையும் உடைச்சிட்டாங்க. அப்புறம் அந்த வீட்டு மரங்களை எடுத்து தனக்குன்னு ஒரு புது அரண்மனையை கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னொரு பக்கம் தலைவரும் மஞ்சோத்தும் கண் விழிச்சு பார்த்ததும் அந்த கிராமத்தோட நிலைமையே மாறிடுச்சு. அந்த கப்பல்ல ஜமீன்தார் அம்மாவோட அரண்மனை இருந்தது. தலைவரும் மஞ்சோத்தும் ஜமீன்தார் அம்மாவை போய் பார்த்தாங்க.
ஜமீன்தார் அம்மா, நீங்கள் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? நேரத்தை உங்களுக்கு சாதகமாக்கிக்கிட்டீங்களா? இப்போ இது உங்கள் சுயநலத்துக்காக வேலை செய்கிற நேரம் கிடையாது. என்னோட கோடாரியை என்கிட்ட இருந்து திருடிட்டீங்க. அது என்னோட கோடாரி, அதை என்கிட்ட திரும்ப கொடுத்துருங்க.
மாட்டேன். மழை வழியா வந்த மனிதர் தான் இந்த கோடாரி என்கிட்ட கொடுத்தாரு. அப்புறம் அவர் சொன்னாரு, இதை நான் எனக்கு விருப்பத்துக்கு ஏத்த மாதிரி பயன்படுத்திக்கலான்னு சொன்னாரு. நான் இந்த கப்பல்ல ஒரு காலத்துல என்கிட்ட எனக்கு சொந்தமா இருந்தது எல்லாமே செய்ய போறேன். வழி விடுங்க, எனக்கு இன்னும் நிறைய வேலை இருக்கு, நான் கிளம்புறேன். ஜமீன்தார் அம்மா அந்த இடத்த விட்டு போயிட்டாங்க.
போய் இந்த ஜமீன்தார் அம்மா சொல்கிறது எல்லாமே பொய். அது என்னோட கோடாரி தான். எனக்கு தெரியும் மஞ்சோத். அப்புறம் எனக்கு நம்பிக்கை இருக்கு, யார் உனக்கு இந்த கோடாரியை கொடுத்தாங்களோ அவர் இது எல்லாத்தையும் பார்த்துட்டு இருப்பாரு. அப்புறம் அவரே ஜமீன்தார் அம்மாவுக்கு அவங்க செஞ்சதுக்கான தண்டனையும் கொடுப்பாரு.
அப்போதான் வானத்துல மின்னல் இடிக்க ஆரம்பிச்சது. மேகங்கள்லாம் கருப்பு நிறத்துல மாறுச்சு. அப்புறம் மழை மூலமா வந்த அந்த மனிதர் மறுபடியும் கையில தன்னுடைய மேகங்களோட அந்த இடத்துல தோன்றினாரு.
எனக்கு நல்லாவே ஞாபகம் இருக்கு, நான் இந்த கோடாரியை மஞ்சோத்துக்கு தான் கொடுத்தேன். ஆனால் இப்போ இது எனக்கு ஒரு பேராசை பிடிச்சவங்க கையில் ஏன் தெரியுது? உன் கிராமமே கஷ்டப்பட்டுட்டு இருக்கு. ஆனாலும் நீ ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கலல்ல. போ, உன்னோட பெரிய வயலையும் வீட்டையும் நீயே எடுத்துக்கோ. அதை தான் ஆசைப்படுற. இப்போ நானும் பார்க்குறேன், உனக்கு சொந்தமான எல்லாத்தையும் நீயே எடுத்துக்கிட்டு என்ன பண்ண போற?
ஆனா என்னோட வீடும் நிலமும் கிராமத்துல இருக்கு. இப்ப அந்த கிராமமே தண்ணியில நிறைஞ்சிருக்கு. ஜமீன்தார் அம்மா கையில இருந்த அந்த கோடாரி மறைஞ்சு போயிடுச்சு. அப்புறம் அவளை அந்த மழை மனிதர் கப்பலை விட்டு வெளியே அனுப்பிட்டாரு. மறுநாள் காலையில மஞ்சோத்தோட வீட்டுல அந்த கோடாரி இருந்தது. தலைவரும் மஞ்சோத்தும் கிராமத்துல மறுபடியும் எல்லாரோட வீட்டையும் சரிசமமா கட்டினாங்க. அப்புறம் எல்லாரும் அதுக்கப்புறம் சந்தோஷமா அந்த கப்பல் கிராமத்துல வாழ்ந்து வந்தாங்க.
Koo Koo T V.